அண்ணாமலை கைது செய்வதற்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் பேசினா டாஸ்மாக் ஊழல் விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் வெளியே வந்துடும், அதனாலதான் நான் பேசக்கூடாதுன்னு சொல்லி என்னை கைது பண்ணிட்டாங்க. நான் வந்து போராட்டத்தை தேதி அறிவிக்காம பண்ணா என்ன பண்ண முடியும், முதலமைச்சர் வீட்டை கூட நாங்கள் முற்றுகையிடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே இந்த டாஸ்மாக் பணத்தை வச்சு தான் இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையுமே டாஸ்மாக் பணத்துல ஊழல் பணத்தை வச்சு தான் இவங்க தேர்தலே சந்திக்க போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சிருக்கிறாரு.
டாஸ்மாக்கினுடைய பணத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க.
ஏன் அண்ணாமலை, உண்மையிலேயே டாஸ்மாக் பணத்தை வச்சு தேர்தலை சந்திச்சது யாரு? திமுகவா? bjp தான் இந்த சாராய நிறுவனங்கள் எல்லாத்துட்டையுமே பணம் வாங்கி தேர்தலை சந்திச்சுக்கிறாங்க. குறிப்பா இன்னைக்கு இடி ரைடு விட்டதா சொல்றாங்கல்ல, ஒரு நிறுவனத்தை பட்டியல் போடுறாங்க இடி. யார் யாரெல்லாம்? எஸ்என்ஜே நிறுவனம், கால்ஸ் அப்படின்ற நிறுவனம், அக்கார்டு அப்படின்ற நிறுவனம், எஸ்ஏஐஎஃப்எல் நிறுவனம், சிவா டிஸ்டிலரி அப்படின்ற நிறுவனம், இப்படி ஒரு நிறுவனங்களை பட்டியலை போட்டு இந்த நிறுவனங்கள் தான் முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இடி ஒரு பட்டியலை போட்டிருக்கிறாங்கல்ல, இந்த நிறுவனங்கள்கிட்ட bjp பணம் வாங்கியிருக்கிறாங்க. அந்த ஆதாரத்தை நான் காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த எஸ்என்ஜே நிறுவனம், இந்த எஸ்என்ஜே நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐடி ரைடு என்பது விடப்படுது. இப்படி ஐடி ரைடு விட்டோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு கோடி ரூபாயை bjp க்கு டொனேஷனாக இந்த எஸ்என்ஜே நிறுவனம் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலுக்காக மட்டும் bjp க்கு ஆறு கோடி ரூபாயை இந்த நிறுவனம் பாண்டாக கொடுத்திருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல அஞ்சு கோடி ரூபாயை bjp க்கு இந்த நிறுவனம் மட்டும் டொனேஷனாக கொடுத்திருக்கு. எந்த நிறுவனம்? இடி இன்னைக்கு ரைடு விட்டு டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்லியிருக்கே, அந்த நிறுவனத்திடமிருந்து தமிழ்நாடு bjp யும் தேசிய bjp யும் தேர்தலுக்காக பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதுவும் ஐடி ரைடு விட்டு மிரட்டி. இந்த நிறுவனம் மட்டுமல்ல, ரெண்டாவது நிறுவனம் கால்ஸ், இந்த நிறுவனத்தின் மீதும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐடி ரைடு என்பது விடப்படுது. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் அளவுக்கு இவங்க முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற பேரில் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு bjp க்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல மூணு கோடி ரூபாயை bjp க்கு கொடுத்துருக்குறாங்க. வெறும் இந்த நிறுவனம் மட்டுமல்ல, இந்த நிறுவனத்துடைய சப் நிறுவனமான ரங்கநாயகி ஏஜென்சி புதுச்சேரியில இருக்க இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டுல ரெண்டு முறை டிரான்சாக்சன் பண்ணி ரெண்டு கோடி ரூபாய் அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல ரெண்டு லட்சம் ரூபாயை bjp க்கு டொனேஷனா கொடுத்துருக்குறாங்க. இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுமா? நான் மேற் சொன்ன எஸ்என்ஜே நிறுவனமும் கால்ஸ் நிறுவனமும் வேறு எந்த நிறுவனத்திற்குமே எலக்ட்ரோல் பாண்டு மூலமாகவோ டொனேஷனாவோ எந்த பணமும் கொடுக்கல. அதாவது டாஸ்மாக் ஊழல், ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனங்கள் ஆளும் கட்சியான திமுகவுக்கு கூட பணம் கொடுக்கல, முன்னாள் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக கூட பணம் கொடுக்கல. ஆனா தமிழ்நாடு bjp க்கும் தேசிய bjp க்கும் மட்டும்தான் இவங்க பணம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழல்னு சொல்லக்கூடிய ஊழல்ல bjp வாங்கின பணமும் வருமா? இடி இதை ரைடு பண்ணி கேள்வி கேட்குமா? எப்படி கேள்வி கேட்கும்? இடி ரைடு விட்டு ஐடி ரைடு விட்டதுக்கு அப்புறம் தானே இந்த பணமே bjp க்கு போயிருக்கு. அப்போ இடி ஐடி ரைடு மூலமாக பணம் பறிக்கக்கூடிய வேலையில இந்த bjp ஈடுபடுன்றது இதுல இருந்து தெரியுதா? எந்த அளவுக்கு அப்படின்னா இந்த எஸ்என்ஜே நிறுவனமோ கால்ஸ் நிறுவனத்தோ ரெண்டு நிறுவனத்துடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. இவங்கெல்லாம் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே ஐடி வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஐடி ஃப்ரீஸ் பண்ண அடுத்த ஆண்டுகள்லேயே பல கோடி ரூபாயை bjp க்கு இவங்க ஃபண்டா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா எப்படி முடியும்? அதான் அவங்க அக்கௌண்ட்டு தான் ஃப்ரீஸ் ஆயிருக்கே. அப்போது உன் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணதை எடுத்து விடணும் அப்படின்னா எனக்கு நீ பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்கன்றது இந்த பாயிண்ட் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா? இது மட்டும் இல்லை, பட்டியலில் இருக்கக்கூடிய அக்கார்டு அப்படின்ற நிறுவனம், இந்த நிறுவனம் வந்து திமுக எம்பியாக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுடைய நிறுவனம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த நிறுவனத்தின் மீதும் காஞ்சிபுரத்தில் இருக்கு அந்த நிறுவனத்தின் மீதும் ஐடி ரைடு என்பது விடப்படுது. ஐடி ரைடு விட்டீங்கல்ல, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு நடவடிக்கை எடுக்கவே இல்லையே. அப்ப அப்பவே நீங்க ஐடி ரைடு விட்டீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இவங்க விட்டுருக்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் விட்டுருக்குறாங்க. ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா அப்பவே டாஸ்மாக் ஊழல் வெளி வந்திருக்குமா இல்லையா? ஆனா அப்பெல்லாம் எடுக்காம சரியா தேர்தலுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதோ புதுசா ரைடு விடுற மாதிரி ரைடு விட்டு நாங்க ஏதோ பெரிய ஊழலை கண்டுபிடிச்ச மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க இந்த இடியும் bjp யும். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான காமெடி என்ன அப்படின்னா, நம்ம அண்ணாமலை என்ன சொல்றாரு பாருங்க, டெல்லி, தெலுங்கானா, சத்தீஸ்கர் மாதிரி மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அங்கே எப்படி டெல்லியில வந்து கெஜ்ரிவால் நம்பர் ஒன் அக்யூஸ்டோ, அதே போல முதலமைச்சர் ஸ்டாலினுமே நம்பர் ஒன் அக்யூஸ்ட் தான். பாலிசியை முடிவு பண்ணி அமைச்சரை வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணது முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு.
முதலமைச்சர்ல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அவரும் இதுல குற்றவாளி தான். அவர் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு. ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க.
அண்ணாமலை, இங்கே தான் நீங்கள் வசமாக சிக்கிட்டீங்க. உங்கள் bjp யவே நீங்கள் மாட்டி விட்டீங்க. ஏன்னா இந்த டெல்லி மதுபான கொள்கைன்னு இருக்கு தெரியுமா, அதற்கும் தமிழ்நாடுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்கள் டெல்லியாக இருக்கட்டும், தெலுங்கானாவாக இருக்கட்டும், சத்தீஸ்கராக இருக்கட்டும், இங்கே எல்லாம் புதியதாக ஒரு மதுபான கொள்கையை உருவாக்குனாங்க, தனியாருக்கு லைசன்ஸ் விடுறதுலேருந்து எல்லாமே. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் புதிதாக மதுபான கொள்கை அப்படின்ற எந்த கொள்கையுமே ஏற்படுத்தவே இல்லை. பழைய கொள்கையில தான் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ இந்த ரெண்டு வழக்கையுமே ஒப்பிட்டு அண்ணாமலை பேசுவதே முதல்ல தப்பு. சரி, அதுலயாவது நீங்கள் யோகியமாக இருந்திருக்கிறீங்களா? ஆரோபிந்தோ ஃபார்மா அப்படின்ற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்துடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சரத் சந்திர ரெட்டி, இவர் தான் இந்த டெல்லி மதுபான ஊழலுக்கு முக்கியமான ஒரு அக்யூஸ்டே. இவரை இடி கைது பண்றாங்க. இவருடைய நிறுவனம் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு எலக்ட்ரல் பாண்டு வாங்குறாங்க. இதுல அறுபத்தாறு சதவீதம் bjp கொடுத்துருக்காங்க, இருபத்தொன்பது சதவீதம் டிஆர்எஸ் கட்சி கொடுத்துருக்காங்க, பேலன்ஸை சந்திரபாபு நாயுடு கட்சி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு சதவீதம் கூட இவர் சொல்றாரா டெல்லி முதல்வர் தான் நம்பர் ஒன் அக்யூஸ்ட்னு, அந்த கெஜ்ரிவாலுக்கு ஒரு சதவீதம் பணம் கூட இந்த நிறுவனம் கொடுக்கவே இல்லை. இப்படி இவர் அரெஸ்ட் பண்ண பின்னாடி ஒரு அமௌண்ட்டா இவருக்கு ஜாமீனை ஈடியே போய் கேட்டு போகுது. இவர் அப்ரூவர் ஆயிட்டாரு, பாவமா இருக்கிறாருங்க, இவருக்கு மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈடியே ஒரு மன்னிப்பு மனுவை சுப்ரீம் கோர்ட்ல போட்டு இவருக்கு ஜாமீன் வாங்கி கொடுத்தாங்க. அப்போ ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு முக்கியமான குற்றவாளியை ஈடியே ஜாமீன் வாங்கி வெளியிடுதுன்னா என்ன அர்த்தம்? இவர் ஜாமீன் வாங்கி வெளியே போன பின்பு இன்னொரு பல கோடி ரூபாயை bjp க்கு எலக்ட்ரோ பாண்டா இவர் கொடுக்கிறார். இப்படி இடி ஐடி நிறுவனங்கள் மூலமாக மிரட்டி மட்டும் முன்னூத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு bjp பணம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை இங்க சொல்லக்கூடிய இந்த டெல்லி மதுபான ஊழல்ன்றார்ல, அந்த ஊழலில் மெயினான நிறுவனமான ஆரோபிந்த நிறுவனத்துடைய சரத் ரெட்டியிடமிருந்தே ஐம்பத்தி ரெண்டு கோடியில அறுபத்தாறு சதவீத பணத்தை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய் பணத்தை bjp எலக்ட்ரோ பாண்டா வாங்கியிருக்கிறாங்க. ஏங்க ஊழல் பண்ண கம்பெனிட்ட இருந்து பணம் வாங்குனீங்க அண்ணாமலை, இதற்கு பதில் இருக்கா? இது மட்டுமல்ல, அந்த மதுபான ஊழலையும் இங்க இருக்கக்கூடிய இடி ரைடையுமே கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா இடி அறிக்கையை நான் காட்டுறேன் பாருங்க. இதுல இடி என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்களேன். எம்ஆர்பியை விட அதிக விலைக்கு டாஸ்மாக்கில் விற்றுருக்குறாங்க. இது ஒன்றா. நம்பர் டூ, அஃபீஷியல் டாஸ்மாக்குடைய அஃபீஷியலுக்கு எல்லாருக்குமே ஆர்டர் கொடுப்பதற்காக நிறுவனங்கள் சம் ஆஃபர்ஸை கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டாவது குற்றச்சாட்டா. மூணாவது குற்றச்சாட்டு, ரீட்டைல் tasmac ஷாப்பில் இருந்து இந்த சீனியர் அஃபீஷியல் அதிகாரிகளுக்கெல்லாம் பணம் வந்திருக்கு, டிரான்ஸ்ஃபர், அதே போல் போஸ்டிங்க்கு இதுக்கெல்லாம் வந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க அஃபீஷியல்ஸ் அப்படின்றது தான் இந்த குற்றச்சாட்டு. அதாவது டெல்லி மதுபான கொள்கை அப்படின்றது என்ன அப்படின்னா, அரசே ஒரு பாலிசியை ஏற்படுத்தி அதன் மூலமாக பல்வேறு நபர்களுக்கு லைசன்ஸ் கொடுத்ததுனால அரசுக்கு நேரடியாக பயன் என்பது போச்சு. அதுதான் டெல்லி மதுபான கொள்கை. ஆனால் இங்கே அரசு நேரடியாக எந்த கொள்கையும் ஏற்படுத்தலை, மாறாக அதிகாரிகளும் ஊழியர்களும் பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எக்ஸ்ட்ரா வச்சு வித்துருக்குறாங்க, அல்லது அதன் மூலியமாக லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க, போஸ்டிங்க்கு பணம் வாங்கியிருக்கிறாங்க. இதற்கும் அரசுக்கும் சம்பந்தமே படுத்த முடியாது. இது பிஎம்எல்ஏ கீழே வராது. கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னா எப்படி சத்தீஸ்கர்ல இதெல்லாம் பிஎம்எல்ஏ கீழே வராது, எப்படி நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி போட்ட எஃப்ஐஆரை ரத்து பண்ணி விட்டு புடனில் அடிச்சு விரட்டிட்டாங்களோ அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இடி மறுபடியும் கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா புடனில் அடி வாங்குறது உறுதி. ஏற்கனவே செந்தில் பாலாஜிட்ட அடி வாங்கினது பத்தாம இப்போ டாஸ்மாக் அப்படின்ற பேர்ல தமிழ்நாடு அரசு கிட்ட மறுபடியும் அடி வாங்க போகுது இந்த இடி. என்ன இடி அதிகாரிகளே, உங்க மதுரை அலுவலகத்துல ரைடு விட்டதெல்லாம் மறந்துட்டீங்களா? அப்போ ஊழல் அப்படின்னு சொல்லி நடந்ததற்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. லஞ்ச புகார்களை எல்லாம் ஊழல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதை பிஎம்எல்ஏ கீழே கொண்டு வரவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இடி இப்படி பண்ணுவதற்கான மெயினான காரணம் என்ன தெரியுமா? இப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒடிசா தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரைடு விட்டாங்க. தெலுங்கானால அப்படிதான் பண்ணாங்க, டெல்லியில இப்படிதான் பண்ணாங்க, சத்தீஸ்கர்ல இப்படிதான் பண்ணாங்க. அங்க இடி ரைடு விட்டதன் மூலமாக அந்த அரசே ஒரு ஊழல் அரசு அப்படின்னு சொல்லி காட்டி அதன் மூலமாக அங்க bjp யோ அல்லது அங்க இருக்கக்கூடிய ஆட்சியவோ கவிழ்த்தாங்க இந்த பாஜக. ஆனா தமிழ்நாட்டில் அது எடுபடுமா? ஏன்னா அந்த மாநிலங்கள் எல்லாத்துலயுமே இடி அடி வாங்கல. ஆனா இந்த மாநிலத்துல இடிக்கு ஆல்ரெடி செந்தில் பாலாஜி வழக்குலேயே ஒரு முத்திரை குத்தியாச்சு. ஏன்னா அவர் செந்தில் பாலாஜி ஒன்றரை வருஷமா கைது பண்ணி சிறையில வச்சும் கூட ஒரு ட்ரையலை கூட நடத்தாத ஒரு அமைப்பு தான் இந்த இடி. பென்டிரைவ்ல மாத்திருக்கியா இல்லையா, பென்டிரைவ்ல நீ சொன்ன ஃபைலே காணாமே காட்டு அப்படின்னு சொல்லிட்டு பல மாதங்களாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேட்டும் கூட அந்த ஃபைலை காட்ட முடியாத ஒரு அமைப்பு தான் இந்த இடி. வெறும் அரசியல் டூலுக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு தமிழ்நாட்டில் அடி வாங்கின பிறகுதான் உச்சநீதிமன்றம் சரி, மும்பை நீதிமன்றம் சரி, இந்த ஈடியை பந்தாடுனது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு லட்ச ரூபா ஃபைனை சட்டத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் போட்ட கதையெல்லாம் அந்த பின்னாடி தான் நடந்துச்சு. இதற்கெல்லாம் மூல காரணம் யாரு? தமிழ்நாடு. தமிழ்நாடு மேலே கை வச்சா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஈடிக்கு ஏற்கனவே சான்று இருக்கு. இப்போ மறுபடியும் அண்ணாமலை பேச்சை கேட்டு, bjp பேச்சை கேட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும் அப்படின்றதான் இங்கே மக்களுடைய பார்வையாக இருக்கு. என்ன அண்ணாமலை டாஸ்மாக் ஊழல் பற்றி பேசுறீங்களே, நீங்கள் எஸ்என்ஜே நிறுவனத்திடமிருந்தும் காக்ஸ் நிறுவனத்திடமிருந்தும் உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தமிழ்நாடு bjp பணம் வாங்கியிருக்கே, அப்போ நீங்கள் துணைத் தலைவர் தானே, இதுக்கு பதில் சொல்லுவீங்களா? அப்போ நீங்கள் நின்ற அந்த தொகுதியிலையுமே அந்த பணம் தான் செலவழிச்சாங்களா? அண்ணாமலை முதல்ல இதற்கு விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊழல் பற்றி பேசுங்க. நன்றி.